Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மோடி ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வருவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிடையாது, மோசடி வழியில், அதுவும் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தான் இவர் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார் அப்படின்றத இதுவரைக்கும் பொதுமக்கள் வாய்மொழியில சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி டெக்னிக்கல் ப்ரூஃபை காமிச்சு rahul gandhi இன்னைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார். rahul gandhi இப்படி அறிவிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இரவும் தேர்தல் ஆணையத்துல தேர்தல் அதிகாரிகள் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற கம்ப்ளீட் லிஸ்ட் இன்னைக்கு நம்ம கையில கிடைச்சிருக்கு. வெறும் தேர்தல் ஆணையம் மட்டும் கிடையாது, மோடி அவர்களுமே இந்த விஷயம் யாருக்கும் நாடு முழுவதும் பரவேறக்கூடாது என்பதற்காக நிர்மலா சீதாராமன் அனுப்புறாரு, முப்பதாயிரம் கோடி வந்து பணம் கொடுக்குறாரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நமக்கு ஆதாரமாக கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரையுமே கூண்டோடு சிக்க வைக்கும் விதமாக ஒரு வடக்கு கோடி மீடியா ஸ்பாட்டுக்கே போய் இந்த தேர்தல் ஆணையத்தையும் மோடிஜி அவர்களையும் அம்பலப்படுத்தி விட்டாங்க. என்ன நடந்துச்சு, நானூறு சீட்ல எப்படி இவங்க மோசடிக்கு பிளான் பண்ணாங்க, எந்தெந்த வகையில எல்லாம் vote chori என்பது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பட்டியலையே இந்த வீடியோவில் வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி தொகுதிகள் இருக்கு. அதுல ஒரு எம்பி தொகுதியை எடுத்து, அதுலேயுமே ஆறு எம்எல்ஏ தொகுதியில ஒரு எம்எல்ஏ தொகுதியை எடுத்து ஒரு லட்சம் வாக்குகள் போலியாக சேர்க்கப்பட்டிருக்கு, bjpக்கு இது போயிருக்கு, இவங்க தேர்தல் மோசடி vote chori பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தையே போட்டு உடைச்சிட்டாரு நாட்டு மக்கள் கிட்ட. உண்மையிலேயே இது bjp தேர்தல் ஆணையம் மட்டுமல்ல, நாட்டு மக்களாகிய நாமுமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மிக துல்லியமாக rahul gandhi வந்து இவ்வளவு ஆதாரங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டதை பார்ப்பதற்கு முன்னாடி rahul gandhiயை நம்ம எல்லோருமே பாராட்டியே ஆகணுங்க. ஏன் தெரியுமா? ஏழு அடி கொண்ட பேப்பர் கட்டை அவர் காட்டுறாரு. இந்த ஏழு அடி கொண்ட பேப்பர் கட்டை ஆய்வு பண்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. rahul gandhi சொல்றாருல, ஒரே முகவரியில பல பேர் இருக்கிறாங்க, அதே மாதிரி போலி முகவரி இருக்கு, போலி போட்டோ இருக்கு, ஒரே வாக்காளர் பல இடங்கள்ல வாக்களிச்சிருக்கிறாங்க, ஒரே வாக்காளர் பல பூத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே சொல்றாரு தெரியுமா? ஒரு லட்சம் பேர் அப்படி காட்டுறாரு. இந்த ஒரு லட்சம் பேரை கண்டுபிடிப்பதற்கு எவ்வளவு மெனக்கெடும் தெரியுமா? ஒரே ஒரு ஆள், இப்ப யாசிர் நான் இருக்கேன், நான் வந்து பல பூத்துல ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா யாசிர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் இடத்துல எங்க வருதுன்னு கண்டுபிடிச்சு அந்த ஏழு அடி கொண்ட பேப்பர்கள் இருக்கு தெரியுமா, அத்தனையிலுமே பக்கத்துக்கு பக்கம் வரிக்கு வரி நம்ம செக் பண்ணணும். இப்படி ஒரு லட்சம் முறை அந்த ஏழு அடி கொண்ட பேப்பரை ஆய்வு பண்ணி தான் rahul gandhi இந்த உண்மையை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தியிருக்கிறார். அப்ப rahul gandhiயுடைய அந்த பணி இருக்கு தெரியுமா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பணி. அவருக்கு சல்யூட்டே நம்ம வந்து வச்சே ஆகணும். சரி, rahul gandhi இப்படி அம்பலப்படுத்தி விட்டார் தேர்தல் ஆணையத்தையும் மோடி அவர்களையும். நியாயமாக இந்த rahul gandhi சொல்வது பொய் அப்படின்றத முப்பது செகண்ட்லேயே தேர்தல் ஆணையத்தால் அம்பலப்படுத்த முடியும். ஏன்னா rahul gandhiயை பொறுத்த வரைக்கும் ஏழு அடி கொண்ட அந்த பேப்பர் கட்டு, ஸ்கேன்டு பேப்பர் கட்டு எல்லாமே அதை ஆய்வு பண்ணுவதற்கு ஆறு மாதம் ஆகியிருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மிஷின் ரீடபிள் ஓட்டர் லிஸ்ட் இருக்கு, அதாவது இ ஓட்டர் லிஸ்ட், அவங்ககிட்ட வந்து எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் இருக்கு. அதில் வந்து ஒரு பேரை யாசிர்னு நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா யாசிர்ன்றவர் எங்கெல்லாம் இருக்கிறாரு அப்படின்றத ஈஸியாக ஒரு செகண்ட்ல வந்து காட்டிடும். ஒரு அட்ரஸ்ல வந்து எவ்வளவு பேர் இருக்கிறாங்க கண்டுபிடிக்கணும், அந்த அட்ரஸை போட்டோம் அப்படின்னா அந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையுமே பட்டியல் போட்டு காட்டிடும். இப்படி முப்பது செகண்டுக்குள்ளேயே என்னால் கண்டுபிடிக்க முடியும் rahul gandhi சொன்னார்ல. அவர் rahul gandhi போலியாக பொய் பிம்பத்தை தேர்தல் ஆணையத்தின் மீது கட்டமைக்கிறார் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய ஆதாரம் தேர்தல் ஆணையத்தை இருந்தும் தேர்தல் ஆணையம் அதை பண்ணவே இல்லை. மாறாக இரவோடு இரவாக தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அத்தனை பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் rahul gandhi கிட்ட டிக்ளரேஷன் ஃபார்ம் கேட்குறாங்க. டிக்ளரேஷன் ஃபார்ம்லாம் கொடுக்க முடியாது, நான் ஏற்கனவே பார்லிமெண்ட்லேயே வந்துட்டு நான் என்னுடைய உறுதிமொழியை கொடுத்துருக்கேன், உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு rahul gandhi சொல்றாரு. அப்ப ராகுல் தர முடியாதுன்னு சொன்ன உடனேயே இந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக எல்லா மாநில தேர்தல் ஆணையத்துடைய அந்த ஃபேஸ்புக் பேஜாக இருக்கட்டும், ட்விட்டர் பேஜாக இருக்கட்டும், அனைத்துலையுமே rahul gandhi வெளியிட்டது ஒரு மிஸ்லீடிங் அப்படின்ற ஒரு புகைப்படத்தை வெளியிட வைக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு இந்த அச்சம்? தலைமை தேர்தல் ஆணையம் அந்த இதை வெளியிடலாமே, ஏன் ஒட்டுமொத்த மாநில தேர்தல் ஆணையத்தையுமே இந்த பதிவை எழுத வைக்கிறீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் rahul gandhi அவமானப்படுத்துறதுல தானே இருக்கு. உடனடியாக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது rahul gandhi பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் தான் இவ்வளவு டேட்டாக்களை வெளியிட்டு கண்டுபிடிச்சிட்டாரு. அப்ப நாடு முழுவதும் எல்லா கட்சியினருமே ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்திலேயே நம்ம வந்துட்டு சீரியல் நம்பரை கொடுக்கல, எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு பணம் கொடுத்தாங்கன்றதை கொடுக்கல. அப்படி இருந்தும் கூட தேதியை மட்டுமே வச்சு bjpக்கு இவங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ட்விட்டர் பக்கமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மக்கள் கண்டறிஞ்சு அம்பலப்படுத்தி விட்டாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய இ ஓட்டர் லிஸ்டெல்லாம் மக்களுக்கு கையில் கிடச்சிருச்சு அப்படின்னா, எதிர்கட்சி தலைவர்கள் கிடச்சிருச்சு அப்படின்னா நாம் அம்பலப்பட்டு போயிருவோம் அப்படின்றக்காக இரவோடு இரவாக மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், ராஜஸ்தானாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், இன்னும் என்னென்ன மாநிலங்களை எல்லாம் இவங்க கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு அவங்க பயப்படுறாங்களோ அத்தனை மாநிலத்துடைய இ ஓட்டர் லிஸ்ட்டை அந்த வெப்சைட்லேருந்தே நீக்கிறாங்க தேர்தல் ஆணையம். இது எல்லாருக்குமே முதல் ஷாக்காக இருந்துச்சு. ரெண்டாவது ஷாக் என்ன அப்படின்னா, இரவோடு இரவாக ஒட்டுமொத்த தேர்தல் அதிகாரிகளுமே தேர்தல் ஆணையத்தில் ஸ்கேன் பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? இப்போ பீகாரில் எஸ்ஐஆர் நடத்துனாங்க தெரியுமா? இந்த எஸ்ஐஆரை நடத்தி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒரு டிராஃப்ட் ரோலை அவங்க வெளியிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பட்டியலில் இருக்கிறாங்க, இவங்க தான் வாக்களிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ஏற்றி இருந்தாங்க. இப்போ அந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டை உடனடியாக அழிச்சிட்டு மறுபடியும் ஸ்கேன்டு பேப்பரை ஏற்றிருக்கிறாங்க. அதாவது எட்டு கோடி வாக்காளர்கள் இப்போ புதுசாக பீகாரில் வந்து வெளியிட்டாங்க அந்த பட்டியலை. எட்டு கோடி வாக்காளர்களுடைய அந்த பட்டியல் அத்தனையுமே ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இரவோடு இரவாக அவங்களுடைய வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருப்பது தற்போது வந்திருக்கு. டிஜிட்டல் லிஸ்ட் கிடச்சிச்சுன்னா நம்ம அந்த பேரை டைப் பண்ணியே கண்டுபிடிச்சிருவாங்க என்பதற்காக, அதை கண்டுபிடிக்க கூடாது என்பதற்காகவே ஸ்கேன்டு பேப்பரை மாற்றிருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம். எவ்வளவு பெரிய வேலைகளை பார்த்துருக்காங்க பாருங்க. ஒரு செகண்டில் rahul gandhi சொல்வது பொய் என்று அம்பலப்படுத்தக்கூடிய ஆதாரம் தங்களிடம் அந்த வசதிகள் இருந்தும், ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு மெனக்கெடுகள் பல் எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இந்த பணியை செஞ்சால் மட்டும்தான் எட்டு கோடி வாக்காளர்களுடைய பட்டியலை ஸ்கேன் பண்ணி ஏற்றிருக்க முடியும். அப்போ எவ்வளவு இரவுகள் இவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றத நினைச்சு பார்க்க முடியல.
அப்ப எப்படி எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டாவை எங்களுக்கு கொடுக்கணும், அஞ்சு மணிக்கு மேல பதிவான அந்த வாக்குகளுடைய சிசிடிவி காட்சிகளை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி rahul gandhi கேட்டவுடன் ஒரு சட்டத்தையே புதுசா உருவாக்கி அப்படியெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மோடியோட உத்தரவுல எப்படி சட்டத்தை நிறைவேற்றினாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு rahul gandhi ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தின உடனேயே இது எல்லோருக்கும் பரவிடக்கூடாது என்பதற்காகவே எல்லா டேட்டாக்களையும் இவங்க அழிச்சிட்டு வர்றதையும் ஏற்கனவே பதிவிட்டு அந்த டேட்டாவை நீக்கி விட்டு ஸ்கேன் பண்ணி பதிவுகளை ஏற்றுவதையும் நம்மளால பார்க்க முடியுது. சரி, ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இரவோடு இரவாக கள்ளத்தனமாக பல்வேறு விஷயங்களை பண்ணுது அப்படின்னா மோடிஜி அவர்கள் இன்னொரு பக்கம் பல்வேறு வித்தைகளை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா rahul gandhiயை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தல் ஆணையத்தை நோக்கி மட்டும் vote chori புகாரை வைக்கல, ஒன்றிய பாஜக அரசு மோடி அவர்களை நோக்கி vote chori புகாரை வச்சிருக்கிறாரு. நீ பிரதமரானதே vote சோரினாலதான் அப்படின்றாரு. அப்ப அதற்கு பதிலளிக்கக்கூடிய இடத்தில் பாஜகவும் இருக்கும் தானே. ஆனா இந்த மோடி அவர்கள் என்ன பண்றாரு தெரியுமா? இந்த விஷயத்தை எப்படியாவது மடை மாத்தணும் அப்படின்றக்காண்டி நிர்மலா சீதாராமன் போன பட்ஜெட்ல ஒரு தாக்கல் பண்ணார்ல, வருமான வரி விஷயத்துல வந்துட்டு பல்வேறு சலுகைகள் நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட்லயே சட்டத்தை தாக்கல் பண்ணாங்க. அந்த சட்டத்தையே வாபஸ் வாங்குறோம், ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி, அதாவது நாளைக்கு இந்த சட்டத்தை புதிதாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்றாங்க. என்னன்னா, நம்ம rahul gandhi வெளியிட்ட அந்த விஷயத்தை பத்தி பேசாம எல்லோருமே நிர்மலா சீதாராமன் பேசி அந்த விஷயத்தை பேசணும் அப்படின்றக்காக நிர்மலா சீதாராமனை இறக்கி விடுறாரு நம்ம மோடிஜி. வெறுமனே நிர்மலா சீதாராமனை மட்டும் இறக்கி விடல, இன்னொரு விஷயம் பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த குக்கிங் கேஸை வந்து விற்பனை பண்றாங்களே எண்ணெய் நிறுவனங்கள், இவங்களுக்கெல்லாம் பல கோடி நஷ்டமாயிருச்சான். அதனால ஒன்றிய பாஜக அரசு முப்பதாயிரம் கோடி ரூபாயை எண்ணெய் நிறுவனங்களுக்கு கொடுப்பதாக ஒரு அறிவிப்பை மோடி அவர்கள் வெளியிடுறாரு. அதாவது இதை பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம், கேஸ் விலையை குறைக்க மாட்டேறீங்க, ஆனா எண்ணெய் நிறுவனங்களுக்கு நஷ்டம் அப்படின்னோடைய முப்பதாயிரம் கோடியை தூக்கி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி மோடியை திட்ட வைத்து, அப்படி திட்டினாலும் பரவாயில்ல rahul gandhi பேசுனது போயிடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மோடிஜி அவர்கள் பக்காவாக பிளான் போட்டு இந்த விஷயத்தெல்லாம் செயல்படுத்துவதை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப தேர்தல் ஆணையம் உண்மையை வெளியிடுவதற்கு தயாராக இல்லை, மோடியும் உண்மையை வெளியிடுவதற்கு தயாராக இல்லை. ரெண்டு பேருமே மடைமாற்றக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேரையுமே அம்பலப்படுத்தி விட்டுருச்சு ஒரு வடக்கு கோடி மீடியா. அது வேற யாரும் இல்லை, india today அப்படின்ற சேனல் தான். india today சேனல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, rahul gandhiயை நாங்க அம்பலப்படுத்துறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூருக்கே நேரடியாக போயிட்டாங்க. பெங்களூருக்கே நேரடியாக போயிட்டு ஒரே வீட்டில் எண்பது ஓட்டு இருக்குன்னு சொல்லி rahul gandhi சொன்னார்ல, அந்த வீட்டுக்கு போனா அந்த வீடை பார்த்தாவே ஷாக்கிங்காக இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது, ரூம் கூட கிடையாது. அந்த வீட்டில் இப்போ ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறார். என்னங்க எண்பது பேரை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் மட்டும் தாங்க இருக்கேன், எண்பது பேருன்றீங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி வாடகைக்கு இருப்பவர் இப்போ சொல்கிறார். சரி, ஹவுஸ் ஓனர் யாரா அப்படின்னு சொல்லிட்டு india today ஃபோன் பண்ணி கேட்டால் ஹவுஸ் ஓனர் bjp காரர் அப்படின்றது அப்போ தான் அம்பலமாகுது. அவரே சொல்கிறார், நான் bjpக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அவர்கிட்ட போய் கேட்கும்போது என்னங்க எண்பது பேர் அப்படின்னா அவங்க வாடகைக்கு இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் தங்களுடைய பேரை பதிவு பண்ணியிருப்பாங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் நே நீக்க வேண்டிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திட்ட தான் இருக்குது, ஏன்ட்ட வந்து எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலுப்பலான பதில்களை அவர் சொல்வதை பார்க்க முடியுது. அப்போ எண்பது ஓட்டுடைய வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் யாரு? bjp சேர்ந்த ஆள். அப்போ பக்காவாக பொருந்தி போது பாருங்க. ஏதோ சாதாரண ஒரு வீட்டு அட்ரஸ் எடுத்து அதில் வந்து எண்பது பேர் உங்க புகுத்தலை, bjp ஆளாக எடுத்து அந்த ஹவுஸ் ஓனர் வந்து வாடகைக்கு இருக்கிற மாதிரி லிஸ்ட்டை காமிச்சு அவங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க அப்படின்றது தற்போது இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிருச்சு. india today அந்த ரிப்போர்ட் மூலமாகவே மோடி அவர்களும் சரி தேர்தல் ஆணையம் சரி ஒரே நேரத்தில் மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு என்ன இப்போ தோணுது அப்படின்னா, இந்த bjp யை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருவதற்கு முன்பே பிரச்சாரத்தில் என்ன சொன்னாங்க, நானூறு சீட்டில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் இத்தனை சீட் கிடைக்கும் அப்படின்றத தேர்வு செய்ய முடியும், தேர்தலுக்கு பிறகுதான் அது தெரியும். ஆனால் அதற்கு முன்பே இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்ற அந்த கணிப்பு எல்லா மக்களுக்குமே சந்தேகம் வந்துச்சா இல்லையா? இன்னைக்கு அந்த சந்தேகத்தை rahul gandhi உடைய இந்த ஆதாரங்கள் மூலமாகவே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நானூறு சீட்ல இவங்க இது போன்ற ஒரு லட்சம் வாக்குகளை போலியாக சேர்த்திருக்கிறார்களோ, அதனாலதான் நானூறு சீட் உறுதி என்று சொல்லியிருக்கிறார்களோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஆனா இதை பார்க்கும்போது ஒட்டுமொத்த நாடு முழுவதும் bjp க்கு எதிரான அலை மிகப்பெரிய அளவுக்கு வீசி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதுங்க. எப்படி சொல்றேன் அப்படின்னா, பெங்களூர்ல சென்ட்ரல் தொகுதியை தானே rahul gandhi வந்து அம்பலப்படுத்தினாரு. அதுல ஒரு லட்சம் ஓட்டுகள் போலி ஓட்டுகள் சொன்னார்ல, ஒரு லட்சம் ஓட்டு போட்டும் அந்த தொகுதியில bjp எத்தனை ஓட்டுல ஜெயிக்கிறாங்க? வெறும் முப்பதாயிரம் ஓட்டுல தான் ஜெயிக்கிறாங்க. அப்ப எழுபதாயிரம் ஓட்டு இங்க சர்ப்ளஸ் ஆகுதா இல்லையா? எழுபதாயிரம் ஓட்டு அளவுக்கு போட்டால்தான் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல bjp முன்னிலைக்கு வர முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு bjp க்கு எதிராக மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிற முடியுதா? அப்போ வளர்ந்த மாநிலமான கர்நாடகால ஒரு தொகுதியிலேயே ஒரு லட்சம் ஓட்டு சேர்க்க முடியுது அப்படின்னா, முன்னேறாத மாநிலங்களா இருக்கக்கூடிய வட இந்தியாவில் எவ்வளவு தூரத்திற்கு இவங்க சேர்த்திருப்பாங்க. குஜராத்தில் வாஸ் அவுட் ஆனது, மத்திய பிரதேசத்தில் வாஸ் அவுட் ஆனது, ராஜஸ்தான்ல அதிக சீட்டு ஜெயிச்சது, பீகார்ல அதிக சீட்டு ஜெயிச்சதெல்லாம் இந்த முறையில் தானா? இதுல உத்தரப்பிரதேசத்தை பாருங்களேன், இவ்வளவு ஓட்ஜோரி பண்ணியுமே உத்தரப்பிரதேசத்துல bjp தோத்து போகுது. ராமர் கோயிலை திறந்து வச்சு bjp தோத்து போகுது. வாரணாசியில மோடி ட்ரையலுக்கு போனாரு, வெறும் ஒன்றரை லட்சம் ஓட்டுல தான் அவர் ஜெயிக்கிறாரு பிரதமர் வேட்பாளராக இருந்துமே. அப்போ உத்தரப்பிரதேசத்துல எந்த அளவுக்கு ஓட் ஜோரி இவங்க பண்ணியிருப்பாங்க, அதுலதான் எண்பது சீட் இருக்கும் அப்படின்னு. அப்படி பண்ணியும் கூட அந்த இடத்துல அவங்க தோத்து போறாங்க அப்படின்னா, ஒரு லட்சம் ஓட்டு சேர்த்தும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசம் அவங்க வந்ததுனாலதான் சமாஜ்வாதி ஜெயிக்குது, காங்கிரஸ் ஜெயிக்க முடியுது, bjp அங்க தோத்து போக முடியும். அப்ப எந்த அளவுக்கு ஓட் ஜோரியை வட இந்தியாவில் இவங்க செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு மோடி எதிர்ப்பலை பாஜக எதிர்ப்பலை வட இந்தியாவில் வீசி இருக்கிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா? அப்ப நானூறு சீட் என்ற இலக்கு வைத்து இருநூத்தி நாற்பது சீட்டு தான் இவங்களால வெற்றி பெற முடியுது அப்படின்னாவே, மீதி இருக்கக்கூடிய மற்ற அனைத்து இடங்களிலுமே ஒரு லட்சம் ஓட்டை போட்டும் கூட அவங்க தோத்து போயிருக்கிறாங்க அப்படின்றதானங்க இதுல யதார்த்த ரிசல்ட்டாக நம்மளால பார்க்க முடியுது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசடி.
சரி, இந்த மோசடி இவங்க எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்ததுல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மூன்று விஷயங்களால ஓரளவுக்கு ஊர்ஜிதப்படுத்த முடியுது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா வாக்காளர்களுக்குமே மை வச்சிருவாங்க. அப்ப அந்த மையை அழிப்பதற்கான லிக்யூடை இவங்க கண்டுபிடிச்சு அந்த வாக்காளருக்கெல்லாம் இவங்க மையை வந்து அழிச்சு விட்டுருக்கணும். அதாவது உதாரணமா ஒரு மாநிலத்துல வந்துட்டு ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த மாநிலத்துல நீங்க பாருங்க, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல அஞ்சு தொகுதி தான் இருக்கு, அஞ்சு கட்ட தேர்தல் நடத்துனாங்க. உத்தரப்பிரதேசம் பீகார்லாம் ஏழு கட்ட தேர்தல் நடத்துனாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு இப்ப புரியுது. ஒரே வாக்காளரை வந்துட்டு பல்வேறு கட்டங்களை தேர்தல் நடத்தும் போது தான் அவங்கள ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வர முடியும்னு. அப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு முப்பதாயிரம் பேரை செலக்ட் பண்ணி, வேறு மாநிலத்துக்காரர்கள் முப்பதாயிரம் பேரை செலக்ட் பண்ணி அவங்கள முன்கூட்டியே இவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்த்து விட்டு அவங்கள போய் ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க ஒரு பூத்தில். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் போய் ஒரு ஒருத்தர் ஓட்டு போடுறாரு அப்படின்னா அவர் வெளியே வந்துட்டு அந்த மையை அழிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு பூத்தில் போய் ஓட்டு போட்டுருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகள்லாம் என்ன நினைப்பாங்க, இப்போ யாசிர் நான் வர்றேன், இல்லை நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களே உங்கள் பூத் ஏஜென்ட்டுக்கு தெரியும் உங்களுடைய மகன் யாரு, உங்களுடைய அப்பா யாரு, உங்களுடைய மனைவி யாரு, உங்க குடும்பத்தார் யாரு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். புதுசாக நான் ஒரு வெளிமாநிலத்துக்காரன் வரேன், நான் வரும்போது பூத் ஏஜென்ட்டுக்கு தெரியாது. ஏன்னா அவன் என்னை பார்த்துருக்கவே மாட்டான். அப்போ நான் பார்த்துருக்கவே மாட்டான்னு என்ன நினைப்பான், ரெண்டு வகையாக நினைப்பான். ஒன்று, புதுசாக வந்திருக்காங்க போல நம்ம ஏரியாவுக்கு, ஓட்டு மாற்றிட்டாங்க போல நினைப்பாங்க. இல்லை புலம்பெயர் தொழிலாளராக வந்துட்டாரு போல, இவர் வந்து இங்கே வந்து ஓட்டர் ஐடியை மாற்றிட்டாரு போல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ அப்படி நினைக்க வச்சுதான் ஒரே ஆளை பல்வேறு தொகுதிகளில் பூத்துகளில் அவங்க ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஆட்களுடைய எண்ணிக்கையை திரட்டி அவங்கள ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு கட்ட தேர்தலின் போதும் bjp பயன்படுத்தி மைகளை அழிச்சிருக்கு அப்படின்றது முதல் கட்ட சந்தேகம். இரண்டாவது கட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, மாலை அஞ்சு மணிக்கு மேலதான் ரிசல்ட் என்பது ஹியூஜா மாறுது. மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்சன்டேஜ் ரெண்டு பெர்சன்டேஜ் மாற வேண்டிய இடத்துல ஏழு எட்டு பதினோரு சதவீதம் அளவுக்கு ரிசல்ட்டை மாற்றி தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் பிரச்சனை. அஞ்சு மணி சிசிடிவி காட்சியை கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு மணிக்கு மேலே ஆட்கள் நிற்கக்கூடியவர்களுக்கு டோக்கன் கொடுப்பாங்க, அந்த டோக்கனை கொடுங்கன்னு சொன்னாலும் கேட்க கொடுக்க மாட்டாங்க. லிஸ்ட்டு ஓட்டு போட்டவங்களோட பட்டியலை கொடுங்கன்னு சொல்லிட்டா அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அஞ்சு மணிக்கு மேலே என்ன நடந்துச்சு? அப்போ அஞ்சு மணிக்கு மேலே இந்த ஓட்டுகள் bjp போலியா சேர்த்துருக்காங்கல்ல, இப்போ ஒரு தொகுதியில வந்து ஒரு லட்சம் ஓட்டுகளை சேர்த்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த ஒரு லட்சம் ஓட்டையுமே அங்கே உள்ளே இருந்த பூத் அதிகாரிகளே போட்டாங்களா அப்படின்ற சந்தேகம் வருது. ஆனால் அவங்க வந்து போட்டு அவங்களே வந்து ஓட்டு போட்டதாக டிக்கெட் அடிச்சு டிக்கெட் அடிச்சு மறுபடியும் மறுபடியும் வந்து ஓட்டு போட்டாங்களோ, அதனால தான் அஞ்சு மணி சிசிடிவி காட்ட மாட்டாங்களோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு எழாமல் இல்லை. இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு வலுவான சந்தேகமாக நமக்கு இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்டை தடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கலாம். அந்த பூத் ஏஜென்ட்டுகளை இவங்க விலை கொடுத்து வாங்கியிருக்கலாம். ஏன்னா வட இந்தியாவில் போலீஸுக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து முஸ்லாமியர்களும் தலித்துகளும் ஓட்டு போட விடக்கூடாதுன்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் அடிச்சு வரட்டும் காட்சியை நம்ம பார்த்தோம். ஒரு நூறு ரூபாய்க்கு போலீஸே மாறுறாங்க அப்படின்னா சாமானிய மக்களுக்கு எவ்வளவு ஐம்பது ரூபா கொடுத்தா கூட அந்த பூத் ஏஜென்ட் மாறிடுவான். அப்படிதான் வட இந்தியாவுடைய நிலைமை இருக்கு. அப்போ இப்படி அவர்களை தான் கைக்குள் கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியை தேர்ந்தெடுத்து தேர்தல் அதிகாரிகளே ஓட்டுகளை போட்டாங்களா அப்படின்ற கேள்வி எழாம இல்லை.
மூன்றாவது விஷயம், நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், மகாராஷ்டிரா தேர்தலாக இருக்கட்டும், ஹரியானா தேர்தலாக இருக்கட்டும், மற்ற எல்லா தேர்தலையுமே சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதாவது காங்கிரஸ் வெல்லக்கூடிய இடங்கள்ல இவிஎம் உடைய பேட்டரியோடைய அந்த சதவீதம் என்பது அறுபது சதவீதம் தான் இருக்கு. ஆனால் bjp வெல்லக்கூடிய அந்த இவிஎம் பேட்டரியோட சதவீதம் எல்லாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கு. எப்படி அவ்வளோ பேர் ஓட்டு போடுறாங்க, அந்த ஓட்டை போட்டுட்டு ஆஃபீஸில் போய் வைக்கிறாங்க, பல நாட்களுக்கு பிறகுதான் அது எண்ணப்படுது. இப்படி இருந்தும் கூட இவ்வளவு நாட்களில் ஒரு சதவீதம் தான் பேட்டரி சார்ஜ் குறையுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்வி எழுப்புனாங்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு சதவீதம் எப்படி குறையுது? அப்போ புதுசாக இவிஎம்ல இவங்களே ஓட்டு போட்டு இவிஎம் உடைய ஸ்டோரேஜ் ரூமில் போய் மாற்றி இவங்க வைக்கிறாங்களா அப்படின்ற மூன்றாவது சந்தேகமே வருது. அப்போ இந்த மூன்று முறைகளில் மட்டும்தான் முறைகேடு என்பது நடைபெற்றக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கு. அப்போ மிக தெளிவாக முறைகேடு என்பது நடந்திருப்பதாக அம்பலப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரிசல்ட் என்பது கண்டிப்பாக மாற்றப்படணும். rahul gandhi பிரதமராக வேண்டும் என்றுதான் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஓட்டளிச்சிருக்கிறாங்க. அப்படின்றப்போ rahul gandhi யிடம் அந்த பிரதமர் பதவி கொடுத்தாகவே வேண்டும். பிரதமர் மோடி அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும். ஒட்டுமொத்த பாஜகவுமே ராஜினாமா பண்ண வேண்டும். எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ரிசல்ட் அப்படியே மாத்துனாங்களோ அதே போல இந்த ரிசல்ட்டும் மாற்றப்பட வேண்டும். ஏன்னா அப்போ சிசிடிவி காட்சி இருந்துச்சு, தேர்தல் அதிகாரியை மோசடி பண்ணனால தானே ரிசல்ட்டை மாத்துறீங்க. இப்ப rahul gandhi வெளியிட்டாரே ஆதாரம், அப்ப ஆதாரத்தை வெளியிடும் போது அப்ப இங்கேயும் தேர்தல் ஆணையம் மோசடி பண்ணியிருப்பதாக வந்திருக்கும் போது இங்கேயும் ரிசல்ட்டை மாற்ற வேண்டும் என்பதால் நியாயமான கோரிக்கை. பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம் பயன்படுத்துமா? நடைபெற்ற அந்த தேர்தல் என்பது செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்களா? மறு தேர்தல் நடத்துவதற்கோ அல்லது மறு எண்ணிக்கை நடத்துவதற்கோ உச்சநீதிமன்றம் உத்தரவிடுமா? இதெல்லாம் விட முக்கியமானது ரெண்டே ரெண்டு விஷயம் இப்போ வெளியிட்டாங்க அப்படின்னாவே இந்த தேர்தல் ஆணையம் மோடி அரசும் பதவி விலக வைக்கலாம். என்ன ரெண்டு அப்படின்னா, எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டாவை நாடு முழுவதும் வெளியிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓட்டளிச்சு அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் டேட்டா அதை வச்சே இந்த எப்படியெல்லாம் எந்த தொகுதியிலெல்லாம் முறைகேடு பண்ணியிருக்கிறாங்கன்றதை முப்பது செகண்டுக்குள்ள நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது விஷயம், நாடு முழுவதும் அஞ்சு மணிக்கு மேலே ஓட்டு போட்ட அந்த சிசிடிவி கேமரா காட்சிகள் அதை வெளியிடணும். அதை வெளியிட்டாவே தேர்தல் அதிகாரிகளே உள்ள ஓட்டு போட்டாங்களா இல்லை பொதுமக்கள் அவ்வளோ பேர் ரெண்டு ஓட்டு போட்டு தான் bjp ஜெயிச்சதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ ஈஸியான மெத்தட் இதுதான். உச்சநீதிமன்றம் இதை எடுத்து ஏற்கனவே தர முடியாது என்று சொன்ன அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை வைத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி நீக்கி இந்த டேட்டாக்களை எல்லாம் வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நன்றி.